Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, என்ன வழக்கம் போல தான் தமிழ் வந்துட்டு எல்லோரும் கோர்ட்டு வாசலில் ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து வந்துட்டு வக்கீல் வந்து சொல்கிறாரு, ஜாமீன் கிடச்சிருச்சு அப்படிங்கிறாரு. உடனே வந்துட்டு சந்தோஷம், கோதை அம்மாவுக்கும் அவ்வளோ சந்தோஷம் தாங்க முடியல. ஏன்னா நல்லவரை வெளியில் எடுத்திருக்காங்களா, அதனால் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்த்தி தான் ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. ஆனால் கார்த்தி வந்து கவனிக்கிறாரு, அவங்க அம்மா வந்துட்டு ராகினியை பார்த்து கண்ணை காட்டி பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் கவனிக்கிறாரு. ஆனால் வெளியில் கோவத்தை காட்ட முடியல. இப்போ அர்ஜுனும் நம்ம தண்டசோர் மாமாவும் வெளியில் வந்து என்ன பண்ணுவாங்க, வெளியில் வந்து வழக்கம் போல் நம்ம தமிழ் கம்பெனிக்கு போயிட்டு தமிழ்கிட்ட வந்துட்டு டயலாக்லாம் பேசுகிறாரு, வீர வசனம்லாம் பேசுகிறாரு நம்ம அர்ஜுனு. என்னை உள்ளே வச்சிட்டிங்கள, இதுக்கப்புறம் தான் என்னோடய ஆட்டம் ஆரம்பம் அப்படி இப்படின்லாம் சவால் விடுறாரு. உன் கம்பெனியை வந்துட்டு நான் கம்பெனியெல்லாம் பார்க்குறாரு, வேலை விறுவிறுப்பாக நடக்குதா, நடக்கட்டும் நடக்கட்டும், சீக்கிரமே எல்லாமே வந்துட்டு ஆஃப் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ சவால் விட்டு போகிறாரு. கூடிய சீக்கிரம் உன்னோட அழிவு காலம் ஆரம்பிக்க போகுது, இதுக்கப்புறம் தான் என்னோடய ஆட்டத்தை நீ பார்க்க போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. இப்போ வந்து கார்த்திக் ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. வீட்டில் வந்து பார்த்தாக்கா ஊரில் என்ன பிரச்சனை நடந்தாலும் நம்ம சரஸ்வதிக்கு வீட்டுக்குள்ளார சமையல் வேலை தான் ரொம்ப முக்கியம். அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா சீட்டு குலுக்கி போடுறாங்க, யார் யாருக்கு என்னென்ன சமையல் வேணும் அப்படின்ட்டு. அதில் சீட்டு குலுக்கி போட்டதில் எல்லாருமே சரஸ்வதிக்கு பிடிச்சது தான் எழுதியிருக்காங்க, புளிப்பு ஐட்டமாக எழுதி வச்சுருக்காங்க. அதை பார்த்து கண் கலங்குறாங்க, குடும்பமே சேர்ந்து நம்ம மேலே இவ்வளோ பாசமாக இருக்காங்களே அப்படின்ட்டு. இப்போ வந்து வீட்டில் வந்து கோதை அம்மா வந்துட்டு, ஆனால் வந்து வெளியில் அர்ஜுனை வெளியில் எடுத்து கூட இன்னும் குற்ற உணர்ச்சியில் உட்காந்துருக்காங்களாம் அம்மா வந்துட்டு உட்காந்துருக்காங்க. அங்கேருந்து கார்த்திக் வந்து ரொம்ப டென்ஷனாக வந்து நின்று எனக்கு சாப்பாடு வேணாம் ஒன்றும் வேணான்னு கத்திக்கிட்டு இருக்காரு. என்னாச்சு அப்படின்னோடனே இதை மாதிரி வந்துட்டு அர்ஜுன் வெளியில் வந்துட்டான், இப்போ வந்து க வந்து கம்பெனியில் வந்து வெறுப்பேற்றிட்டு போகிறான், இதுக்கப்புறம் தான் என்னோடய ஆட்டமே ஆரம்பம், உங்களோட அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சின்னு சொல்லி வெறுப்பேற்றிட்டு போகிறான். அவன் வந்து வக்கீல்கிட்ட நான் கேட்டு பார்க்குறேன், அது இதுன்னு சொதப்புறாரு, ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு எங்கேயோ அப்படிங்கிற மாதிரி கார்த்திக்கு தமிழ் எல்லாருமே சந்தேகப்படுறாங்க. ஆனால் கோதை அம்மா வீட்டுக்குள்ளே எல்லாத்தையும் காதில் வாங்கிட்டு கம்முன்னு உட்காந்துருக்காங்க. இப்போ வந்துட்டு தப்பு பண்ணிட்டோமேங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணலை. எப்படியோ அர்ஜுனை வெளியில் விட்டாச்சு. இதுக்கப்புறம் தமிழ் கஷ்டப்பட்டான்னா கார்த்திக் கஷ்டப்பட்டான்னா ராகினி சந்தோஷமாக இருந்தால் போதுங்கிற மாதிரி அவங்க உட்காந்துருக்காங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு. ஆனால் மேகனாவையும் நான் சும்மா விட மாட்டேன்னு இருக்காரு. அந்த பெங்களூர் பொண்ணையும் நான் வந்துட்டு சும்மா விட மாட்டேன்னு சவால் விட்டுருக்காரு. பார்க்கலாம் தமிழ் சரஸ்வதியில் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அர்ஜுன் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாருங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.